மேடம், இன்னும் எவ்வளோ நாள் இருக்குன்னு சொல்லிடுங்க.
சார், இந்த வாரம் இல்ல, இந்த ஒரு வாரத்துக்குள்ள சேர்க்கணும்.
எப்போ வேணா சேர்த்துக்குவாங்க.
அவர்களோடு இங்கே வந்திருக்கிற டிஸ்ட்ரிக்ட் பஞ்சாயத்து பள்ளிக்கல்வித்துறை காட்டுதல்களையும் இங்கே சிறப்பாக வந்து பேசி மாணவர்களை ஊக்குவித்த நம்முடைய மரியாதைக்குரிய சட்டமன்ற உறுப்பினர்.
இப்ப வாங்க வாங்கம்மா. குறை என்ன, எதற்காக அவர்கள் கல்லூரி? ஒரு தம்பி வாங்க, யாராவது. நீங்க எதுக்காக சேர்ந்த, நீங்க எந்த ஒரு உங்க நம்ம எவ்வளவு மார்க் எடுத்தோம்னு சொல்றதுக்கு அவங்க அச்சீவ்மெண்ட் கரெக்டா வரணும். இன்றைக்கு கலெக்டர் மேடம் சொல்லியிருக்காங்க, தனியார் கல்லூரிலையும் நம்ம முயற்சி செய்து வாங்கிக்க.
தமிழ் மீடியமா இங்கிலீஷ் மீடியமா? நீங்க தமிழ் மீடியம் சேர்ந்த உடனே அடுத்த மாசத்துல இருந்து மாதம் 1000 ரூபாய் தமிழ் புதல்வன் சிஎம் கொடுக்குறாங்க. நல்லபடியா படிக்கணும், சரியா?
Gopi, Anaikattu boys carpenter.
நல்லா படிக்கணும் என்னப்பா சார், நம்ம கவர்மெண்ட் ஐடிஐல முடிக்கும் போதே வேலை கிடைச்சிருது.
Karthik.
குறைஞ்சது 50,000 சம்பளம்.
Karthik, Poigai boys higher secondary school.
ஆர்த்தியா என்ன சேர்க்குறீங்க?
Karthik.
ஐடி இல்லையா? எந்த ஊருமா? போய்க்க சேர்த்து கொடுங்க மேடம், நீ கொடுங்க.
Sham Ganesh,
அண்ணா இப்படிக்கா திரும்பி பாருண்ணா. தம்பி இங்க பாருப்பா.
எப்படி இவரை கொண்டு போய் யார் விடுவீங்களா? பக்கத்தில் பொய்கள் பக்கத்தில் இருக்குங்களா கூட்டம்?
என்ன கோர்ஸ்? என்ன கோர்ஸ்?
தம்பி உங்க பேர் என்ன?
IT
ஐடிஐல என்ன course?
Sam Ganesh. என்ன?
leather technology.
Very good, very good. கொடுங்க சார்.
நீ கொடுங்க மேடம்.
இப்படிக்கா திரும்ப திரும்ப தம்பி இங்க பாருப்பா.
எந்த ஊருமா நீங்க? நர்சிங். ஆ சரி சரி.
Mohanraj.
ஆ சரி, சைக்கிள் கேட்டிருக்காங்க, உடனே சைக்கிள் வாங்கி கொடுங்க. குமரபாண்டியன் பக்கத்து நாளைக்கு உங்களுக்கு சைக்கிள் வந்து சேர்த்து.
ஆட்டோ மாதிரி ஆட்டோ மாதிரி ஏற்பாடு பண்ணலாங்களா?
இல்லை இல்லை, ஆட்டோ மாதிரினா இல்லை இல்லை நடக்காது.
அது மாதிரி இது இங்கே ஒரு இது
இவங்க நரசிங்கபுரம், அங்கேருந்து அவங்க டெய்லி கூப்பிட்டு போகணும், நடக்காது. அவங்க சைக்கிளில் உட்கார வச்சு போய் விட்டுறாங்களாம். நான் சைக்கிள் வாங்கி கொடுத்தேன்
பைக் வாங்கி கொடுங்க.
என் தம்பிக்கு.
பொதுமக்களே, இங்கே பெருந்திரளாக வந்திருக்கிற மாணவ செல்வங்களே, உங்கள் அனைவருக்கும் மாவட்ட நிர்வாகத்தின் சார்பில் முதற்கண் எங்களுடைய பணிவான வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறோம். உயர்வுக்கு படி என்பது மாண்புமிகு தமிழக முதலமைச்சர் அவர்களுடைய சிறப்பு திட்டமாகும். நம்முடைய சட்டமன்ற உறுப்பினர் அவர்கள் சொன்னது போல 12ஆம் வகுப்பு 10ஆம் வகுப்பு அரசு பள்ளியிலே படித்துவிட்டு எந்த ஒரு மாணவனும் மாணவியும் உயர்கல்விக்கு செல்லாமல் இருக்கக்கூடாது நம்முடைய தமிழ்நாட்டில் என்ற உயர்ந்த நோக்கத்தோடு அந்த மாணவ மாணவியரை கண்டெடுத்து அவர்களுக்கு நம்முடைய மாவட்டத்தில் உள்ள ஏதாவது ஒரு கல்லூரியிலே அவர்களை படிக்க வைக்க உயர்கல்வியிலே சேர்த்து விடுவதோடு மட்டுமல்லாமல் அவர்களுக்கு புதுமை பெண் என்ற திட்டத்தில் மாதம் 1000 ரூபாய் அரசு பள்ளியிலே படித்த மாணவியர் உயர்கல்வி எத்தனை ஆண்டுகள், 3 வருஷம் பிஎஸ்சி பிஏ படிச்சு அதுக்கு மேல முதுகலை 2 வருஷம் படிச்சு, அப்போ தொடர்ந்து மாதம் 1000 ரூபாய் அவர்கள் உயர்கல்வி கற்கும் காலம் வரை கொடுக்கக்கூடிய சிறப்பு திட்டத்தையும் கொண்டு வந்து, அதே போல தமிழ் புதல்வன் என்ற சிறப்பு திட்டத்தில் தமிழ் மீடியத்தில் படித்த மாணவர்களுக்கு அவர்கள் 12ஆம் வகுப்புக்கு மேலே தங்களுடைய உயர்கல்வியை தொடர்வதற்காக மாதம் 1000 ரூபாய் வழங்கக்கூடிய சிறப்பு திட்டத்தையும் மாண்புமிகு தமிழக முதலமைச்சர் அவர்கள் கொண்டு வந்திருக்கிறார்கள். நம்முடைய மாவட்டத்தில் இந்த புதுமை பெண் திட்டத்தில் 8000 மாணவியரும் இந்த தமிழ் புதல்வன் திட்டத்தில் 4900 மாணவர்களும் வந்து இதை இந்த ஆண்டு பயன்பெற்று கொண்டிருக்கிறார்கள். ஆக இந்த திட்டத்தை, இந்த உயர்வுக்கு படி நிகழ்ச்சியை நாங்கள் ஒரு வருவாய் கோட்டத்திற்கு ஒன்று என்ற அளவிலே நம்முடைய வேலூரிலும் குடியாத்தத்திலும் சென்ற மாதம் நடத்தினோம். இருந்தாலும் நம்முடைய மாவட்டத்தில் போன வருடம் 2000 மாணவர்கள் உயர்கல்விக்கு செல்லவில்லை என்ற அரசு கணக்கெடுப்பு இருக்கிறது. இந்த வருடம் 1050 மாணவர்கள் இன்னும் தங்களுடைய உயர்கல்வியிலே அரசு பள்ளியிலே 12ஆம் வகுப்பு படித்த மாணவர்கள் 1050 பேர் இன்னும் உயர்கல்வியில் சேரவில்லை. ஆக மொத்தம் இந்த 3050 பேரையும் தேடி கண்டெடுத்து அவர்களை வந்து நான் எந்த கல்லூரியில் சேர்ப்பது, எங்கே வேகன்சி இருக்கோ அங்கே சேர்ப்பதற்காக முயற்சி நம்ம செய்வதால் தான் சரி பிளாக் வைஸ் ஒவ்வொரு வட்டாரத்திற்கு ஒரு கேம்ப் நடத்துவோம் என்று உங்களுடைய பெயர்களை, இந்த மாணவர்களுடைய பெயர்களை அந்தந்த HM வழங்கி அவர்களை அழைத்து வருவது மட்டுமல்லாமல் அந்தந்த பஞ்சாயத்து தலைவர்கள் மற்றும் பஞ்சாயத்து செக்ரட்டரிகள்டையும் கொடுத்து VO கிட்டையும் கொடுத்து அவர்களை தேடி அழைத்து வாருங்கள் என்றோம். இன்று 30 மாணவர்கள் இங்கே வந்திருக்கிறார்கள். இன்று கணியம்பாடியிலும் நம்முடைய இதே முகாம் நடைபெற்று கொண்டிருக்கிறது. நாளையும் நம் மாவட்டத்தில் 2 முகாம்கள் நடைபெற்று கொண்டிருக்கிறது. இந்த உயர் கல்லூரிகளெல்லாம் விரைவில் தொடங்க, இந்த மாதம் முதல் அக்டோபர் முதல் தொடங்க இருக்கதால் உங்களுடைய பக்கத்தில் இருக்கக்கூடிய நண்பர்கள், உங்களோடு பள்ளியில் படித்த நண்பர்கள், தோழிகள், அவர்களும் யாரேனும் உயர்கல்வியில் சேரவில்லை என்றால் அவர்களையும் நீங்கள் அழைத்து வாருங்கள். நாங்கள் நம் மாவட்டத்தில் உள்ள இப்பொழுதெல்லாம் ஏதாவது ஒரு கல்லூரியில் சேர்ந்து நாம் ஏதோ ஒரு காலேஜ் டிகிரி படிச்சா கூட போதும், சைட்ல ஒரு கம்ப்யூட்டர் கோர்ஸ் படிக்கலாம். நம்முடைய முதலமைச்சர் மாசம் 1000 ரூபாய் தராங்க.
நம்ம நம்மளுடைய திறமைகளை வளர்த்து கொண்டால் ஏதாவது ஒரு தகுதிக்கு நம்ம ஒரு கல்லூரி படிப்பு படித்தா கூட நம்முடைய திறமைகளுக்கு நமக்கு நல்ல அளவிலே வேலை கிடைக்கிறது. அதை போல நம்முடைய மாவட்ட வேலை வாய்ப்பு துறையின் சார்பாகவும் மகளிர் திட்டத்தின் சார்பாகவும் ஒவ்வொரு ஆல்டர்னேட் மந்த்ஸ்ல வேலை வாய்ப்பு முகாம் நடத்தி குறைந்தது 75 கம்பெனியாவது மாவட்டத்திற்கு அழைத்து வந்து நாம் ஒவ்வொரு இதுலேயும் ஒரு 250-300 பேருக்காவது வேலை கிடைப்பதற்காக நாங்கள் செய்து கொண்டிருக்கிறோம். அதனால கண்டிப்பாக கல்லூரி படிப்பு படித்தால் நம் குடும்பம் உயர்நிலைக்கு வரும். நல்ல வேலை உங்களுக்கு 3ஆம் வகுப்பு 3ஆம் ஆண்டு படிக்கும் பொழுதே நீங்கள் வேலைக்கு சென்று விடலாம். ஆக தயவு செய்து உங்களுடைய சகோதர தோழிகள், தோழர்கள் பள்ளியில் படித்தவர்கள் இன்னும் உயர்கல்வியில் சேரவில்லை என்றால் அவர்களையும் உங்களுடைய ஹெச்எம் பழைய ஸ்கூல்ல உள்ள ஹெச்எம் கூட்டிட்டு வந்து நீங்கள் எங்களை சிஇஓ ஆபீஸ்க்கோ எங்களையோ மாவட்ட ஆட்சித்தலைவர் அலுவலகத்தை அணுகினால் நாங்கள் அவர்களை உயர்கல்வியில் சேர்த்து விடுவோம் என்பதை இந்த நேரத்தில் தெரிவித்துக் கொண்டு இந்த முகாமை நல்லபடியாக ஏற்பாடு செய்திருக்கிற.